எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். கடந்த இத்தனை பதிவுகள் பார்த்துருக்கோம். நம்மளுடைய ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தொடரில் இதுவரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். நான் நித்திய பஞ்ச சுத்தி முறை, நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படின்னு சொல்லியிருப்பேன். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஏன்னா நிறைய இத்தனை இத்தனை பதிவுகள் வந்துருச்சு, 15 பதிவுகள் வந்துருச்சு. இந்த நித்திய பஞ்ச சுத்தி முறைனா என்னன்னே சொல்ல மாட்றான் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியாக ஓடிட்டு இருக்கோம். நித்திய பஞ்ச சுத்தி முறைனா என்ன அப்படின்னா, எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் உடற்பயிற்சி, ஆசன பயிற்சி, மூச்சு பயிற்சி, முத்திரை பயிற்சி, மந்திர பயிற்சி, இந்த மாதிரி எந்த பயிற்சிகளும் இல்லாமல், எந்த விதமான மருந்துகளும் இல்லாமல் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களில் சிலவற்றை நம்மளுடைய marabu வழியில மாற்றி அமைச்சுக்கிட்டோம்னா போதும், வந்த நோயை போக்கிக் கொள்ளலாம், நோய்கள் வராமல் காத்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் மருத்துவ முறைக்கு பெயர் தான் நித்திய பஞ்ச சுத்தி முறை. அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள் என்னென்ன செய்கிறோம்? காலைல எந்திரிச்சோன்னே என்ன செய்வோம்? பல்லு விளக்குவோம், டூ பாத்ரூம் போவோம், குளிப்போம், வாய் கொப்பளிப்போம். இந்த மாதிரியான நீங்கள் எப்படியும் செய்யக்கூடிய செயல்களில் சிலவற்றை இப்படி செய்யுங்க அப்படின்னு நம்மளுடைய மருத்துவ marabu சொல்லுது. அந்த செயலை நீங்க செஞ்சீங்கன்னா போதும், அந்த செயலே மருத்துவமாக மாறும். அதுதான் செயல் மருத்துவம். இன்னைக்கு எதையாவது தின்னா முழுங்குனா குடிச்சா தான் நோய் தீரும் அப்படிங்கிற மூடத்தனத்திலிருந்து வெளியில வந்து நம்மளுடைய செயல் மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா மருந்துகள் எல்லாம் மேலும் மருத்துவ பிரச்சனையை அதிகரிக்கிறதுக்கான மருந்துகளாக தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மருந்துகள்லாம் இருக்கே தவிர நம்மளை ஆரோக்கியமாக வாழ வைக்கிறதுக்காக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை.
இப்போ நம்ம ஆரோக்கியமாக நம்மளை வாழ வைக்கிறது எது அப்படின்னா, நம்மளுடைய அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களில் சிலவற்றை நம்மளுடைய marabu வழியில மாற்றிக்கிறக்கூடிய செயல் மருத்துவத்தை செய்யும் பொழுதுதான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். நம்மளுடைய காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் அப்படின்னா, செயல் மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம marabu வழிகாட்டக்கூடிய ஒரு செயல் மருத்துவம் தான் நித்திய பஞ்சசுத்தி முறை. அதை பற்றி தான் நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் விரிவாக நாம் சிந்திக்க போகிறோம். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பேரில் மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து நாளைக்கும் சிந்திக்கலாம்.